கைலாசம் ஆதி கைலாசம் அங்கே நகண்டு மெல்ல ஆடும்.
மெல்லே ஆடுதையா ஆகே கைலாசோ.
ஆடாத கைலாசம் ஆடுகின்றது, அசைகின்றது.
ஆமையா
நகலாத கைலாசம் நகண்டு மெல்ல ஆடுகின்றது.
ஆடுகிறது.
அப்பந்தான் ஏறிட்டு பார்த்தார் இறைவனாகிய பகவான்.
ஆம் பார்த்தார்.
நாகராஜன் நாகக்கண்ணையின் தவங்களை கண்டார்.
ஆமா
கண்டும் காணாதவரை போலவே இருந்தார்.
இருந்தார்.
ஏனென்றால் இந்த சென்மத்திலே இரு பேருக்கும் பிள்ளை இல்லை என்பது இறைவனுக்கு தெரியும்.
அவருக்கு தெரியும்.
அப்போ என்னைக்கும் போலவே ஆண்டவன் அன்னைக்கும் அமுதளக்க வேணும் என்று பயணமாகி வரும்போது இந்த பார்வதி சும்மா இருப்பாளா?
வருகின்ற போது இருக்க மாட்டாள.
இன்றைக்கு இந்த இறைவனோடு சென்று இவர் படியளப்பை நாமல் பார்த்துவிட்டு கைலாசத்துக்கு வரணும்.
ஆமா வரணும்.
ஆண்டவா பரம்பொருளே, என்றைக்கும் உங்களோடு வந்ததில்லை, இன்றைக்கு உங்களோடு நான் கண்டிப்பா வர வேண்டும் சுவாமி.
என்ன பார்வதி, என்றைக்கு இல்லாத வார்த்தையை நீ சொல்றியம்மா?
எனக்கு நேரமே போக மாட்டுக்கு, அதனால உங்க கூட நானும் வாரேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப சிவன் சொன்னார், ஒரு நாளும் இல்லா திருநாளாக இப்படி கேட்கிறிய அம்மா, உலகத்துக்கு உன்னை அழைத்து செல்வதிலே எந்த குறையுமே கிடையாது.
ஏன் போக மாட்டோமுக்கு? அப்படியா? சரி, என்ன சொன்னார்? ஆமா, அப்ப கூட்டிக் கொண்டு செல்லுங்கள்.
ஆனால் உலகத்தை ஒரு விதமாக படைத்திருக்கிறேன் பார்வதி.
ஆமா
இந்த உலகத்திலே உள்ள மக்களை எல்லாம் பலவிதமாக படைத்திருக்கிறேன்.
படைத்திருக்கின்றேன்.
ஒருவரை கூனாக படைத்திருப்பேன், இன்னும் ஒருவரை குருடாக படைத்திருப்பேன்.
ஆமா இருப்பேன்.
கூன், குருடு, செவிடு, பேடு, நொண்டி, மூக்கரை, குழந்தை உள்ளவர்கள், குழந்தை இல்லாத பேர்கள்.
ஆமையா சரி
ஒரு ஆளுக்கு இந்த உலகத்திலே இல்லாத பெரிய வசதியை கொடுத்திருப்பேன்.
கொடுத்திருப்பேன்.
ஆனால் அங்குதான் ஒரு குழந்தை செல்வம் இருக்காது.
இருக்காது
இன்னும் ஒருவருக்கு குடிப்பதற்கு உப்பில்லா கூழ் இருக்காது பார்வதி.
இருக்காது.
அவங்களுக்கு ஒரு கோட்டை பொட்டப்புள்ள கொடுத்திருப்பேன்.
ஒரு கோட்டனா எவ்வளவு?
ஒரு கோட்டைனா 21.
அடேங்கப்பா, யாபமா இருக்க.
ஆமா,
சரி.
அந்த காலம் பூரா 21 25 பெற்றிருக்காங்க. பைத்தியார போய் காணாது.
ஆமையா.
அப்போ கோட்டை கணக்கு தானே.
ஆமாம், இந்த மாதிரி கட்டுப்பாடு கிடையாது, ஆஸ்பத்திரி கிடையாது.
இல்ல,
ஆண்டம் கொடுக்காம கொடுக்காமனு 24 பிள்ளை 23 பிள்ளை பெற்றாங்க.
அந்த
அதேதான்.
ஆனால் இப்போ அப்படியா?
காலத்துல வந்து 1 2 3 அப்படின்லாம் கணக்கு இல்லை.
ஆமையா.
5 10 15 20 21 வரைக்கும் பற்றி எடுத்தாங்க.
அந்த பெத்தவ இருக்காளா?
அவ நல்லா இருக்கா?
சரியா இருக்க, ஒத்த மட்ட மாதிரி.
21 வரைக்கும் ஏன் வச்சு எடுத்தாங்களே? ஆனா இப்பந்தான் நம்ம நினைக்கிறோம் காசு பணத்தை சேர்க்கணும், நம்ம மண்ணு மனையை வாங்கணும்னு நம்ம நினைக்கிறோம்.
எதுக்கு? சரிதானே.
ஆனா அந்த காலத்துல வந்து அப்படி கிடையாது.
என்ன செஞ்சாங்க?
அந்த காலத்துல 10 பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி அதை கட்டி கொடுத்து எனப்பந்தமா கூடி வாழணும்னு ஆசைப்பட்டாங்க.
ஆசைப்பட்டாங்க.
அந்த காலத்துல எல்லா வீட்லயுமே 15 பேர் 20 பேர் 30 பேர் ஒரே வீட்டுல இருப்பாங்க.
என்னய்யா? ஆமா, வீடு வீடு நிமிர பிள்ளைகள் தான்.
சாப்பாடு பொங்கணும்னா பெரிய பானை வச்சிருப்பாங்க, விறகடுப்புல போட்டு அது பாருக்கு வேவும்.
அவன் 4 மரக்கா போட்டு வேக வச்சிருக்காங்க அந்த காலம்.
இப்ப நம்ம வீட்டுல சோறு பொங்க பானை நம்பிட்டு.
கிளியஞ்சட்டி மாதிரி இருக்கு.
ஆமா, அது இப்ப சோறு பொங்க ஆள் இல்லை.
இல்ல
அவ டச்சு மொபைல் ஆர்டர் போட்டா வீட்டுல வந்து இறங்குது.
இப்ப அளவெல்லாம் கிடையாது. அரிசி கைட்டு அள்ளி போடுவாங்க, 2 கை 3 கைன்னு அள்ளி போடுவாங்க.
ஆ ஆமாம், காப்படி அரிசியை பொங்கி கணவன் மனைவி.
சாப்பாடே பொங்க வேண்டாமுங்க,
ஆ
அப்புறம் கடை சாப்பாடு
செல்லுல ஆர்டர் போட்டா வீட்டுல கொண்டு வந்து கொடுக்காங்க.
ஆமா,
கரெக்ட் நெட்டில் ஆர்டர் பண்ணிடுவாங்க.
பிறகு ஆனா அப்போ அப்படி கிடையாது.
ம் கிடையாது.
அந்த காலத்தில் முக்குருணி அரிசியை பொங்கி சாப்பிட்டுட்டு காலையில பழைய சோறு சாப்பிடணும்னு தண்ணி ஊற்றி போட்டிருக்காங்க.
ஆ சரி போட்டிருப்பாங்க.
இப்போ பழைய சோறை சாப்பிடணும்னு சொன்னா எனக்கு சுவரு,
ஆ இப்போ
சுகர்
ஆமாம்,
எனக்கு பிளசரு,
இருக்கா?
ப்ளஸர் இருக்கு.
எனக்கு ஒத்துக்கிடாது.
ஆமாம் ஆமாம், இட்லி,
விடிய காலம் 3 தோசை இல்லைன்னா 5 இட்லி, மத்தியானம் அரை வயத்துக்கு சாப்பிட சொல்லியிருக்காங்க.
நைட்டு 2 சப்பாத்தி.
ஆமாம், சப்பாத்தி.
ஆ
காலையும் சாயங்காலமும் வாக்கிங் நடக்க போய் சொல்லியிருக்காங்க.
நடக்கணும் நடக்கணும்.
வாக்கிங் போக சொன்னாங்க.
ஆமா,
வாக்கிங் போய்கிட்டே இருக்கும்போது பின்னால திரும்பி பார்த்தா வாக்கிங் போக சொன்ன டாக்டரும் பின்னாலதான் வராரு.
என்னாச்சு?
அவரு பின்னாடி தான் வாங்கி வராரு.
யாரு யாரு? அவர் வேற தொந்தியை தள்ளிக்கிட்டு அவர் நடந்து வர தவக்க தவக்கன்னு.
வாக்கிங் போக சொன்ன டாக்டர் நம்ம பின்னாலதான் வராரு.
யார் சொன்னாவோ?
நான் தான்.
சரி இருக்கட்டும். அவர்கிட்ட கேட்டா அது யாருன்னு கேட்டா சொல்லுவாங்க, அவர் தான் எனக்கு சுகருக்கு மாத்திரை எழுதி கொடுத்தாரு.
அப்போ அந்த காலத்துல 21 பிள்ளை வரைக்கும் பெற்று எடுத்தாங்க.
சரிதான் ஐயா.
ஆனா இப்போ அப்படி கிடையாது.
எப்படி?
1க்கு 2, ஒவ்வொருத்தருக்கு 3, அதுக்கு மேல அளவு கிடையாது.
அதேதான், அலோட்டு இல்லை.
அப்போ இப்படியெல்லாம் நான் உலகத்தை படைச்சிருப்பேன்.
ஆ
நீ பெண்ணா பிறந்தவா, ஏழை மன்னம் கொண்டவா, அவருக்கு என்ன ஆச்சு, இவருக்கு என்ன ஆச்சு, இந்த அம்மா ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டே.
சரி, சரிதான் ஆச்சு, சரிதான். ஆமா ஆமா ஆமா,
நான் போயிட்டு வாரேன், நீ உட்காரு அப்படின்னு சொன்னார்.
ஆமா, பண்டன் என்ன வாய் நிற்காது, பழக்க விட்ட வாய் நிற்காது.
பிறகு
நிற்காது.
உன் வாய் பேசிக்கொண்டே வரும் அம்மா. சரி.
அதனால பார்வதி நீ கையில இரு, ஆண்டவன் நான் போயிட்டு வாரேன், கண்டிப்பா உங்க கூட நான் வருவேன் ஆண்டவா, ஒரு வார்த்தையுமே பேச மாட்டேன், நான் வாரேன்னா.
ஆமா ஆமா,
அப்படின்னா நீ எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்கணும்.
என்ன சத்தியம்?
உங்க அண்ணன் இருக்காரே கோபால கண்ணன், அந்த கண்ணன் மீது சத்தியமா படியிழந்து முடிக்க வரைக்கும் வாயை திறக்க மாட்டேன், மறுவார்த்தை பேச மாட்டேன் அப்படின்னு ஆணையிட்டு கொடுத்த ஆண்டவன் கூட நீ வரலாம் அப்படின்னு சொன்ன உடனே பகவானும் பார்வதியும் புறப்பட்டு கண்ணன் மீது ஆணையிட்டு கொடுத்து வாப்பூட்டு சட்டங்களை வாங்கி பகவானும் பார்வதியும் படைத்த உலகமெல்லாம் படியளந்து முடித்தார்கள்.
ஆமா இருக்காரு. சத்தியமா பேச மாட்டேன். ஆமையா. சரி. கொடுத்து ஆமையா. ஆமா
படியளந்து முடித்த உடனே பார்வதிக்கு ரொம்ப நடந்து வந்த களைப்பு.
ஆமா, களைப்பு.
நடந்து வந்த களைப்பை தீர்க்கணும்னா கொஞ்ச நேரம் இருந்து இளைப்பாரி விட்டு நம்ம கைலாசத்துக்கு போவோம் அப்படின்னு உடனே பார்வதி கண்ணு கட்டிய தூரத்திலே ஒரு ஆல விருட்சகத்தை கண்டா.
என்னய்யா? ஆ போகலாம். சரி. ஆ கண்டாள்.
ஓடி போய் மரத்துக்கு பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டா.
ஆ உட்கார்ந்தாள்.
கீழே 10 ஆடு மாடு மேய்ந்து கொண்டிருந்தது.
ஆ நின்றது.
மரத்துக்கு மேல கட்டு கட்டு கட்டுன்னு சத்தமும் கேட்குது.
ஆமையா.
அப்ப பார்வதி என்னமோ இது சத்தமா இருக்கேன்னு ஏறிட்டு பார்க்க மரத்துக்கு மேல இந்த ஆடு மாடு மேய்க்கக்கூடிய சின்னஞ்சிறிய பாலகன் முடிக்கொப்புல உட்கார்ந்து பாவி அடிக்கொப்பை வெட்டிக்கிட்டு இருக்கான்.
பார்க்கும்போது பாலகன் அவன் வெட்டிக்கிட்டு இருக்கான்.
அடிக்கொப்புல உட்கார்ந்து முனிக்கொப்பை வெட்டுவாங்க, பார்த்திருக்கோம்.
பார்த்திருக்கோம்.
இவன் முனிக்கொப்புல உட்கார்ந்து அடிக்கொப்பை வெட்டினா என்ன ஆகும்?
அவன் வெடல, சில காரியம் படல.
அவன் ஏறும்போது நம்ம ரொம்ப சங்கடப்பட்டோம், இறங்கும் போது படக்குன்னு கீழே வந்துடலாம் பத்தியா?
என்ன அவன்லாம் அறிவுள்ள பையன்.
அதுக்குத்தான் முனிக்கொப்புல உட்கார்ந்து வெட்டிக்கிட்டு இருக்கான்.
அதேதான் அதேதான்.
அப்போ இந்த பாலகன் வெட்டி கொண்டிருக்க பார்வதி பார்த்தா, ஐயையோ, புத்தி இல்லாத பிள்ளை, அறிவில்லாத பாலகன் முனிக்கொப்புல உட்கார்ந்துலாம் இவன் அடிக்கொப்பை வெட்டிக்கிட்டு இருக்கிறான்.
சரி, பார்க்கின்றாள். என்ன ஆமா
இவன் கீழே விழுந்தா பெத்தவளுக்கு பிள்ளையா போய் சேர மாட்டான், தரையிலே விழுந்தா இவன் தவிடுபடியாகிருவான்.
இருக்கின்றானே, சேரமாட்டான். ஆமையா
ஆண்டவா,
என்ன
என்ன?
இப்பவுமே அந்த பிள்ளைய போய் நீங்க காப்பாத்து உயிரை கொடுத்து கொண்டு வாங்க.
உடனே கொண்டு வாங்க.
ஏ பார்வதி, என் கூட வரும்போது நீ என்ன சொன்ன?
என்ன வரும்போது பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க,
அப்ப சத்தியத்தை மீறி நடக்கலாமா?
நடக்கக்கூடாது.
நான் படியிழந்து முடுக்கி வரைக்குத்தான் பேச மாட்டோம்னு சொன்னேன், நல்லா கேட்டீங்களா?
ஆமா,
வேலையை முடிச்சாச்சு, பிள்ளைய போய் காப்பாத்துங்க என்ன.
உடனே காப்பாத்துங்க அண்ணா.
அப்போ சிவன் பார்த்தார், இதுவரைக்கும் இந்த பாதையா வந்திருக்கோம் போயிருக்கோம், இந்த ஆல மரமும் இல்லை, இந்த பையனும் இல்லை, இது என்னவா இருக்கும்?
பார்த்தார். போயிருக்கோம், கிடையாது அப்படின்னு யோசனை பண்ணி பார்த்தார்.
அப்ப ஞானத்தினால் பார்க்க இது யாருடைய வேலை?
பார்த்தபோது ஆமா
கண்ணபிரானுடைய லீலையாக இந்த சூழ்ச்சியை ஏற்பாடு செய்தார்.
செய்தார்.
ஏன்னா பார்வதி அண்ணன் மீது ஆணையிட்டு கொடுத்தா பாருங்க, அவர் சத்தியத்தை பரிசோதிக்கத்தான் கண்ணை இப்படி ஒரு சூழ்ச்சியை ஏற்பாடு செய்தார்.
கொடுத்தா கொடுத்தா விளையாட்டு பண்ணுதாரு
இதை அறியாத பார்வதி பாலகனை காப்பாத்தணும்னு சொல்லுகிறார்.
அப்படின்னு சொன்னா
சிவன் என்னால முடியாதென்றார்.
முடியாதுன்னார்.
இந்த பிள்ளைய காப்பாத்தலைன்னா உங்க பின்னால ஒரு அடி எடுத்து கூட வைக்க மாட்டேன்னா.
நான் கைலாசத்துக்கு உங்க கூட வரமாட்டேன்.
அப்ப ஆண்டவன் சொன்னார், இதை நல்லா கவனமா கேட்கணும்.
நல்லா கேட்கணும், உங்களுக்கு பரிசு இருக்கு.
ஆமா, இதுல ஒரு கேள்வி கேட்பேன், சரியான பதில் சொன்னா எங்க தாத்தா 100 ரூபா தருவார்.
ஆமா, நீங்க சரியான ஆன்சர் சொன்னீங்கன்னா ஆமா 100 ரூபா தருவாரு.
ஆமா, அவர் 200 ரூபா பாக்கெட்ல வச்சிருக்காரு.
ஆமா ஆமா
சரி போட்டு.
அப்ப இந்த பாலகனை பார்வதி காப்பாத்தணும்னு சொன்ன உடனே அப்ப சிவன் சொன்னார், சரி பார்வதி, நீ சொல்லுவதை போலவே அந்த பாலகனை நம்ம காப்பாத்தலாம்.
சரி, எப்படி? ஆ ஆ என்ன?
ஆனா ஒண்ணு, அவன் மரத்திலிருந்து வெட்டு முடிந்து கீழே விழும்போது என்னை பத்தா அம்மான்னு சொல்லி விழுந்தா பார்வதி நீ போய் காப்பாத்து, என்னை பத்தா அப்பான்னு சொல்லி விழுந்தா ஆண்டவன் நான் போய் காப்பியாத்துவேன்.
சரி. ஆ ஆமா, காப்பாத்தி. நான் காப்பாத்துவேன்.
காப்பி ஆத்துவியா?
காப்பியாத்துவா?
காப்பி நான் காத்துவேன்
காப்பி ஆத்த வேண்டாம், காப்பாத்தணும்
அப்படி சொல்லு. சரி,
அப்படின்னு ரெண்டு பேருமே பேசி முடித்தார்கள்.
சரிதான்.
பாலகன் வெட்டு முடிந்தான், கீழே வாரான்.
வாரான்.
ஏ பாவி, கீழே வாரான, கொப்பு மேல பையன் கீழே, பையன் மேல கொப்பு கீழே.
சரி. ஆமா, கீழே.
இவன் கரணம் போட்டு கரணம் போட்டு வந்தான் பாருங்க, கீழே விழுந்தானே அவன் என்னை பத்தா அம்மான்னு சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா என்னை பத்தா சொல்லியிருக்கலாம்.
ஆமையா, சொல்லலாம். அதையாவது சொல்லலாம்.
அம்மா என்றும் சொல்லவில்லை, அப்பா என்றும் சொல்லவில்லை.
அத்தனை விட்டு எத்தனை சொன்னா?
அத்தனையை விட்டு விட்டு பாவி எதை சொன்னான்?
என்ன சொன்னான்? யாருக்கும் தெரிஞ்சாது.
என்னதான் சொன்னான்?
என்னதான் சொன்னா? அந்த அக்கா சொல்லுது மாதிரி
என்ன
அவங்க மழை
தெரியுது.
என்னதாயி சொன்னான்?
பெய்யுதுன்னு நாங்க வந்து உள்ள உட்கார்ந்துருக்கோம், எங்க கிட்டயா நீ கேள்வி கேட்க?
நீ எப்ப கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
மழை வெறிச்சது நாங்க வீட்டுக்கு போயிருவோம், ஓம்பாட்டுக்கு படி.
அந்த அறியாத பிள்ளை கொப்பு ஒடிஞ்சு கீழே விழும்போது என்ன சொல்லி விழுந்திருப்பான்?
ஆமா, படி படி.
அம்மானு சொல்லல, அப்பான்னு சொல்லல, அப்ப என்னதான்?